ஹாய், இந்த வீடியோ எதுக்குன்னா குழந்தை இல்லாத சகோதரிகளுக்கு மட்டும்தான். என் அனுபவத்தில் எனக்கும் குழந்தைங்க 7-8 வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் ஆச்சு. அதே மாதிரி நிறைய பேர் குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. ஏன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒருத்தவங்களுக்கு 1-2 வருஷத்துலேயே குழந்தை ஆயிரும், ஒருத்தவங்களுக்கு லேட் ஆகும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே அதே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்து தான் உங்களுக்கு பாதிக்கப்படும், இன்னும் மோசமாகும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா இருங்க. நீங்கள் சாப்பிட்டு தூங்கி நல்லா எப்போ நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி நடக்கும். இது வந்து நீங்கள் நிறைய விஷயத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நம்ம அது வந்து தப்பாக நடக்குமா நடக்குமா நினச்சிட்டு இருந்தால் அதே மாதிரி தான் நடந்திருக்கும். இல்லை நல்லபடியாக நினச்சா நல்லபடியாக நடக்கும். இதே மாதிரி நிறைய நிறைய பக்கம் நிறைய பேர்த்துக்கு அது மாதிரி நடந்திருக்கும். அதனால நீங்கள் எப்போதும் டென்ஷன் பட்டுட்டு எப்போ குழந்தை இல்லைன்னா அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எனக்கும் அவ்வளோதாங்க, 7-8 வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் குழந்தையாச்சு. நான் ஃபஸ்ட்டு என்னை நம்பினேன், குழந்தை எப்போலாம் இருந்தாலும் ஆகும் அப்படின்னு வெயிட் பண்ணினேன். அதே மாதிரி எனக்கும் 7-8 வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு குழந்தையாச்சுங்க. இந்த டாப்பிக்கை பற்றி பேசலாமா வேண்டாமான்னு நான் ஒரு வாரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து 7-8 வருஷம் நான் எப்படி கஷ்டப்பட்டிருக்கேன்னு, அதுவும் அவங்களுக்கு இதே மாதிரி குழந்தைக்காக வெயிட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிற என்ன மாதிரி இருக்குள்ள சகோதரிங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவை சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணினேன். பாருங்கள், உங்களுக்குன்னு அது கடவுளை எழுதி வச்சுருந்தா அதுபடி நடக்கும், நடந்தே நடக்கும். அது யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் எப்பொழுதுமே நம்பிக்கையாக இருங்க. மற்றவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு சங்கடப்படாதீங்க. நீங்கள் குறை சொல்கிறவங்க குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. எனக்கும் அவ்வளோதாங்க. எத்தனையோ பேர் என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க, குழந்தை இல்லைன்னு பேசியிருக்காங்க. என் முன்னாடி பேசுறதை விட என் பின்னாடி பேசியிருப்பாங்க, அது எனக்கு தெரியல. முன்னாடி ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க பொண்ணுக்கு மாசமாக இருக்கும்போது அது எனக்கு குழந்தை இல்லைன்னு தெரியும், ஆனாலுமே வந்து என் பொண்ணு மாசமாக இருக்கிறா, என் மருமக மாசமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து சொல்லுவாங்க. சரிக்கா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆனாலும் அவங்களுக்கு அவளுக்கு குழந்தை இல்லை, அவள் கஷ்டப்படுவா அப்படின்னு தெரிஞ்சுமே அவங்க வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து நான் ரொம்ப அழுதேன். நான் அவங்ககிட்ட பேசிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப அழுதேன். ஏன் நான் மட்டும் ஏன் என்ன தப்பு பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன், எனக்கு எனக்கு குழந்தை இல்லை, எல்லாத்துக்கும் குழந்தை கொடுக்குற, எனக்கு மட்டும் ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். நெக்ஸ்ட் இயரே எனக்கு கடவுளாக பார்த்து எனக்கு குழந்தை ஆச்சு எனக்கு. அதுக்கு நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். அதே மாதிரி நீங்களும், நான் இப்போ திரும்ப திரும்ப சொல்கிறேன், சாமியை கும்பிட்டுக்குங்க. நீங்களும் தைரியமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, உங்களுக்கு குழந்தையாகும். எனக்கு எங்கள் பக்கத்துல எல்லாம் சொல்லுவாங்க, லேட்டாக பிறந்தாலும் லேட்டஸ்ட்டாக பிறந்திருக்காங்க உனக்கு பசங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என் 2 பொண்ணுங்களும் நல்லா அழகாக அறிவாக எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு கொடுப்பாருங்க. குழந்தை இல்லாமல் எவ்வளோ அவமானம், வேதனை, அப்புறமா அடுத்தவங்ககிட்டேருந்து பேச்சு எல்லாம் கேட்டிருக்கேன் நானும். அது இப்போ பாருங்கள், அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி எனக்கு 1க்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. கடவுள் நம்மளை எப்போ கைவிட மாட்டாங்கன்னு நம்புங்க. இப்போ எப்படி எனக்கும் குழந்தை பாருங்கள், என் மடியில் உட்காந்துருக்கான். அதே மாதிரி உங்களுக்கும் அதே மாதிரி நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் தலையில் போட்டுட்டு டென்ஷன் பண்ணிக்காதீங்க. ஃப்ரீயாக விடுங்க, வெயிட் பண்ணுங்கள். நமக்கு என்னென்னா காத்திருந்து நம்ம கிடைக்கிறது அது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதோட அருமையும் புரியும் நமக்கு. உடனே கிடச்சா நம்ம அதை பற்றி நம்ம அவ்வளோவா நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனாலும் அதை பற்றி நம்ம அதிகமாக நினச்சிக்க மாட்டோம். 7 வருஷம் 8 வருஷம் குழந்தை இல்லாமல் எனக்கு இப்போ கிடச்சிருக்குது. நான் அவங்கனால எது கஷ்டம் இருந்தாலும் நான் அதை நினச்சிக்குவேன். எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு அப்புறமா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் குழந்தை கல்யாணம் ஆகும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நான் ஒவ்வொன்றும் அதை நினச்சிட்டே இருப்பேன். நமக்கு பின்னாடி இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்களுக்கு குழந்தையாயிடுச்சு, நமக்கு குழந்தையாகலை அப்படின்னு நினச்சிட்டு சங்கடப்படுவேன். ஆனாலும் கடவுள் இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்று தான், ஒவ்வொரு குழந்தைங்க தான் இருக்காங்க. ஆனால் கடவுள் எனக்கு 1க்கு 2ஆ திருப்பி கொடுத்தாரு பாருங்கள். அழகான அறிவான குழந்தைங்க எனக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி உங்களுக்கும் நல்லபடியாக குழந்தை ஆகும், கடவுளை வேண்டிக்கிங்க. இப்போ நான் அது மட்டும் கூட அதுக்கு தான் அடிச்சிருக்கேன். என் குழந்தைங்க நல்லபடியாக பிறந்ததுக்கு நன்றி சொல்லிவிட்டு நான் என் கடவுளுக்காக நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். அதனால முடி கொடுத்துட்டு வந்தேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. கடவுளை விட்டால் நமக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. கடவுளை வேண்டிக்கிங்க, நல்லா தைரியமாக இருங்க. குழந்தை ஆகணும்னு நம்புங்க. நீங்கள் உங்கள் நம்பிக்கை தான் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அதனால் உங்கள் குழந்தை இல்லாத எல்லா சகோதரருக்காகவும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நல்லபடியாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கணும்னு. பாப்பாவுக்கு ஃபீவரு, அதனால தான் அவர் ஒரு மாதிரி டல்லாக இருக்காவோ. எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி தான் சொன்னாங்க. 1 வருஷம் 2 வருஷம் இல்லாமலே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதுக்கப்புறம் அனுப்ப நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ எப்படி தான் 7 வருஷம் சும்மா இருந்தியா, உனக்கு கஷ்டமாக இருக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்காக நம்ம எப்பவுமே சோர்ந்து உட்காந்துருந்தா என்ன நடக்கும் சொல்லுங்கள். நம்ம தைரியமாக நம்ம அது நடக்கும்போது நடக்கட்டும்னு சொல்லிட்டு நான் என் மனசை ஃப்ரீயாக விட்டேன். அதனால் நம்பிக்கையோடு இருங்க, கடவுளை நினச்சிக்குங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும், நம்புங்க. நான் சொன்னது ஏதாச்சும் தவறா இல்லை உங்களுக்கு என்ன எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் கமெண்டில் தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க அப்படின்னு. அதனால் மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சா இல்லை பிடிக்கலையான்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த 8 வருஷம் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு குழந்தை ஆனது, அப்புறமா நான் டெலிவரி டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் குழந்தைக்கு என்ன பிரச்சனையாச்சு, அதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.